காலிஃளவர் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட போகிறாங்க. காலிஃளவர் தண்ணியை கொதிக்க வச்சு அதில் உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு வடித்து எடுத்துருங்க. கொதிக்க விட்டு வேக விட்டுறாதீங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவு பவுட்ரும் கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம், பச்சரிசி மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையும் போட்டு பெரட்டிடலாம். இவ்வளோ இதையும் போ எல்லாம் எடுத்து காமிச்ச பொருள்லாம் போட்டு பெரட்டி வச்சாச்சுங்க. பெரட்டி வச்சுருக்கோம். அதில் ஒரு சொட்டு தயிர் விட்டுக்கோங்க. கலர் பொடி வேணும்னா நீங்கள் கலர் பொடி ஜாயின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அரை மணி நேரம் கழித்து எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இந்த பெரட்டி வச்சுருந்தோம்ல காலிஃப்ளவர் பெரட்டி வச்சுருக்கோங்க, மசாலெலாம் போட்டது அதை போட்டுடலாங்க. காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த அளவு பொரிச்சு எடுத்தால் நல்லா இருக்குங்க. பாப்பா நீ சாப்பிட்டு போக சொல்லுமா.
ஃப்ரெண்ட்ஸ், காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக இருக்குது. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.